ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari.
இன்னைக்கு மார்கழி பதினாறாம் நாள். நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணும்ன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
सुधन्वा खण्डपरशुर्दारुणो द्रविणप्रदः। दिवस्पृक् सर्वदृग्व्यासो वाचस्पतिरयो निजः। त्रिसामा सामगः साम निर्वाणं भेषजं भिषक्। सन्न्यासकृच्छमः शान्तो निष्ठा शान्तिः परायणम्। शुभाङ्गः शान्तिदः स्रष्टा कुमुदः कुवलेशयः। गोहितो गोपतिर्गोप्ता वृषभाक्षो वृषप्रियः। अनिवर्ती निवृत्तात्मा संक्षेप्ता क्षेमकृच्छिवः। श्रीवत्सवक्षा श्रीवासः श्रीपतिः श्रीमतां वरः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இப்போ வந்து நம்ம திருப்பாவை பாசுரங்கள் பதினாறாவது பாசுரத்துக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் பதினஞ்சு பாசுரம் பார்த்துட்டோம். முதல் அஞ்சு பாசுரத்தில் எப்படியெல்லாம் பாவை நோன்பு இருக்கணும், எல்லாரும் வாங்க அப்படின்னு welcome பண்ணுற மாதிரி பாசுரங்களாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பத்து பாசுரங்கள் வந்து ஒவ்வொரு பெண்ணாக போய் எழுப்பி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி பாசுரமாக இருந்துச்சு. ஸோ ஆண்டாள் வந்து ஒவ்வொரு கதவாக ஒவ்வொரு வீட்டு கதவாக தட்டி பல வகையான பெண்கள், பத்து வகையான பெண்களை நிறைய பேரை எழுப்பி தன்னோட கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து பாவை களம் அப்படின்ட்டு இருக்கிற இடத்துக்கெல்லாம் அவங்க எல்லாருமே போனாங்க அப்படின்ற வரைக்கும் நம்ம வந்து பதினஞ்சு பாசுரத்தில் நம்ம வந்து பார்த்தோம். இப்-, இப்போ பதினாறாவது பாசுரம். பதினாறாவது பாசுரம் எப்படிப்பட்ட பாசுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு டைம் மிஷின் மாதிரி இப்போ கண்ணன் இருக்கிற அந்த நேரத்துக்கு போகணும் அப்படின்னா டைம் மிஷின் சொல்லுவாங்கல்ல, கண்ணன் அதாவது இமேஜின் பண்ணிக்கிறாங்க. என்னன்னா அவங்க வந்து இப்போ கண்ணன் வாழ்றாரு, கண்ணனோட வீட்டுக்கு அதை போய் தட்டணும். அதாவது நம்ம கோயிலுக்கு போவோம், ஆனால் அதை அவங்க வீடாவே பாவிக்கிறாங்க, அவங்க வீட்டிலேயே போய் எழுப்புற மாதிரி. இதுதான் வந்து அந்த உணர்றது. நம்ம கொஞ்சம் பாசுரங்களுக்கு முன்னாடி பார்த்தோம். என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணரணும். அதாவது இப்போ ஒரு கல்யாண உற்சவத்துக்கு போனால் கல்யாணத்துக்கு போகிற மாதிரியே போகணும். இப்போ வந்து ஸ்ரீனிவாச கல்யாணத்துக்கு போகும்போது கல்யாணத்துக்கு போகிற மாதிரியே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி அவங்க வந்து உணர்றாங்க. அவங்க வந்து இப்போ வந்து கண்ணன் வந்து கோயிலில் வந்து, அது கோயில்ன்றது என்ன, கண்ணனோட வீடு. கண்ணனோட கோயில் எப்படிப்பட்ட கோயில், கண்ணனோட வீடு அப்படின்றத நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அந்த வீட்டில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க, கண்ணனோட அப்பா இருப்பாங்க, கண்ணனோட அம்மா இருப்பாங்க, அப்படிலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவங்க இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து அப்படியே அதோடையே மூழ்கி போயிடுறாங்க, அதோடையே கனெக்ட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க அந்த கண்ணனை பார்க்கறதுக்காக கண்ணனோட வீட்டு கதவை போய் தட்டுற மாதிரி இமேஜின் பண்ணி அவங்க வந்து பாசுரங்களை பாடுறாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த பாசுரம் இது. இந்த பாசுரத்தை முதல்ல என்னன்னு பார்த்துடலாம், அப்புறம் வரி வரியா அர்த்தம் பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய்,
ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய் அப்படின்ற பாசுரம் ரொம்ப அழகான பாசுரம்ங்க. இந்த பாசுரம் மூலியமா ஆண்டாள் நம்மளுக்கு என்னென்னலாம் சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வரி நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே அப்படின்னா, இப்போ வந்து நந்தகோபனை நம்ம முதல்ல பாசுரத்துல பார்த்தோம். என்ன சொன்னாங்கன்னா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னா என்னன்னா, அந்த குழந்தைக்கு ஏதாவது, அந்த கண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து இருந்துச்சுன்னா கூர்வேல் கொடுந்தொழிலனா நிப்பாரு நந்தகோபன். அவர் அப்படி வந்து ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ன்ற மாதிரி அவர் வந்து அப்படி நிப்பாரு அப்படின்னு சொன்னல, அது வந்து அதுக்கு ஒரு ஒரு டைட்டில் கொடுக்குறாங்க ஆண்டாள். நாயகன் அப்படின்ற ஒரு டைட்டில் கொடுக்குறாங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே அப்படின்னா, இப்ப கோயில்னா என்ன சொல்லுவோம், வீடுன்னு நம்ம சொல்லணும் இல்லையா? முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா, கோயில் இல்னா வீடு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப நந்தகோபனோட வீட்டுல யார் இருப்பாங்க? கிருஷ்ணர் இருப்பாரு. அந்த வீட்டை காப்பாத்துறது யாரு? நந்தகோபன். அப்ப நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே அப்படின்றாங்க. கொடி தோன்றும்னா கொடி எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டோட கதவுக்கு வெளியில தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து பேர் வைக்கிறோம் இல்லைங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ என் எங்க வீட்டுக்கு பேர் வந்து சபரி நிவாஸ் அப்படின்னு வைக்கிறோம். இப்போ எங்க பெரியம்மா வீட்டில் வந்து அனுகிரகா, இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து லக்ஷ்மி விலாஸ், லக்ஷ்மி இல்லம், மகாலட்சுமி இல்லம், இந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு பேர் வைப்பாங்க இல்லையா? அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடி தொங்க விடுவாங்க. அந்த கொடியில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கொடியில ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிள், அந்த கொடியோட கலர் வச்சு அது யாரோட வீடு அப்படின்ற தெரியிற மாதிரி ஒரு அடையாளம் இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே அப்படின்னா, அந்த தோரணவாய் என்ட்ரன்ஸ், என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து காப்பானே, அங்கிருந்து ஒரு காவல்காரன். என்னங்க வீட்டுலலாம் காவல்காரன் இருப்பானா அப்படின்னு பார்த்தா, நந்தகோபன் அந்த மாதிரி பண்ணி வச்சிருந்தாராம். அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமும் வந்து ஆளுங்களை போட்டாராம். ஏன்னா கண்ணனுக்கு எப்போ பார்த்தாலும் ஆபத்து வருது, எந்த பக்கம் திரும்பினாலும் ஆபத்து வருது. ஒரு அழகான பெண் வரா, அவன் வந்து பூதனையா இருக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சக்கரம் வருது பார்த்தா சகடாசுரனா இருக்கான். ஒரு பறவை வருது பார்த்தா பகாசுரனா இருக்கான். ஒரு ஒரு குதிரை வருது பார்த்தா வந்து கேசியா இருக்கு. என்னது எல்லா பக்கமும் இப்படி வந்துட்டு இருந்தா என்னதான் பண்றது அப்படின்றதுனால வந்து அவர் என்ன பண்றாருன்னா, எல்லா பக்கமும் காவல்காரனை போடு அப்படின்னு சொல்லிட்டு நந்தகோபன் வந்து கண்ணனை காப்பாத்துறதுக்காக எல்லா பக்கமும் காவல்காரன் போட்டாராம். ஸோ அதனால தான் என்ன இவங்க சொல்றாங்கன்னா, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே அப்படின்னு ஆண்டாள் வந்து பாடுறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த இடத்துல இப்போ அந்த இப்போ எதுக்காக அதை பாடுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல நிற்கிற அந்த காப்பான் அவர்கிட்ட என்ன சொல்ல வராங்கன்னா, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்றாங்க. அப்படின்னா இந்த கதவை கொஞ்சம் திரையேன் அப்படின்றாங்க. எதுக்காக அப்படின்னா, உள்ள போகணும், கண்ணனை பார்க்கணும் அப்படின்றதுக்காக இருக்கும் இல்லையா? மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்றாங்க. ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம சொல்லணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரு அப்படின்னா அந்த காவல்காரன் அப்படின்னு சொல்லி அந்த தோரண வாயில நிற்கிற ஆள் இல்லையா, இவங்க வந்து எப்பேற்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் இதை எதை மீன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரூப்ல ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டு நம்ம அதுக்கான பதிலை பார்த்துருக்கோம். சனக்க குமாரர்கள் நான்கு பேர் வந்து பெருமாளை தரிசிக்கிறதுக்காக வைகுண்டம் வராங்க. வைகுண்டத்துல வந்து வெளியில பார்த்தீங்க அப்படின்னா ஜெயா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு துவார பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த கதவுக்கு வெளியில அவங்க பாதுகாப்பா நிக்கிறாங்க. அவங்க வந்து கதவை திறக்க மாட்டேன்றாங்க. சனக்ககுமார்கள் நாங்க உள்ள போய் பார்க்கணும்னு சொல்லும்போது இல்ல இல்ல அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, உள்ளெல்லாம் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் ஆகுது சனக்ககுமாரர்களுக்கும் ஜெயா விஜயாவுக்கும். அப்ப ஜெயா விஜயா வந்து ரொம்ப ஆணவத்தோட அதெல்லாம் இப்ப பார்க்க முடியாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது சனக்ககுமாரர்கள் பக்தர்களை நீ அவமானப்படுத்துற, உங்களுக்கு நான் சாபம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த சனக்ககுமாரர்கள் சின்ன குழந்தைங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சாபம் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சாபம் கொடுக்குறாங்கன்னா, நீங்க வந்து பூலோகத்துல பிறந்து கஷ்டப்பட போறீங்க அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காரு உள்ள இருக்கிற பெருமாள். அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லி சாபம் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு சாபம் கொடுத்ததுக்கு அப்புறம் வெளியில வர்றாரு. அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஜெயாவும் விஜயாவும் இந்த மாதிரி எங்களுக்கு சாபம் கொடுத்துட்டாங்க, நீங்க தான் இதுக்கு நியாயம் கேட்கணும், நீங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னு தானே நான் சொன்னேன், நான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் சொல்றாரு, இல்ல ஜெயா விஜயா செஞ்சது தப்பு, வந்தவர்கள் பக்தர்கள், பக்தர்களை வந்து என்கிட்ட நெருங்க விடுறதுக்கு நீங்க ஒரு வழி விடணும், அதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்களே தவிர நீங்க வந்து கெட்டவங்க கிட்ட தான் எங்களை வந்து பாதுகாக்கணுமே தவிர நீ வந்தவர்கள் வந்து பக்தர்கள், பக்தர்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னா வழி விட்டு வாங்க வந்து தரிசிங்க அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர உங்களுக்கு அந்த ஆணவம் வந்துருச்சு, அந்த ஆணவம் வரக்கூடாது, நாங்க தான் இங்க வந்து காவலாளி, அதனால நீங்க உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது, அதை நீங்க செஞ்ச தப்பு தான், அதனால வந்து அந்த சாபத்தை நீங்க ஏற்றுதான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இல்ல அந்த சாபத்துக்கு விமோக்ஷனமே கிடையாதா அப்படின்னு அவங்க கேட்கும்போது அப்ப சொல்றாங்க, இல்ல இந்த சாபத்துக்கு விமோக்ஷனம் கொடுக்கிற அந்த பவரும் அந்த சனககுமாரர்களுக்கு தான் இருக்குதே தவிர என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இந்த பக்தர்கள் கிட்ட தான் இருக்கு அந்த சாபத்தை வந்து விளக்குறதுக்கான இதுவும் வந்து பக்தர்கள் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தர்கள் கிட்டேயே கேட்கறாங்க, நீங்க இந்த மாதிரி சாப விமோசனம் கொடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல எத்தனை நீங்க வந்து சாபம் நீங்க பிறந்துதான் ஆகணும், நீங்க வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும், எத்தனை வருஷம் கஷ்டப்படணும் அப்படின்ற விஷயம், எத்தனை ஜென்மம் கஷ்டப்படணுன்றதெல்லாம் நான் பெருமாள் கிட்டேயே விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சனக்ககுமாரர்கள் சொல்லிடுறாங்க. உடனே அந்த பெருமாள் என்ன சொல்றாருன்னா, சரி உங்களுக்கு நான் ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறேன். என்ன ரெண்டு சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து கெட்டவர்களா வாழணும், கெட்டவர்களா வாழ்ந்து மூணு ஜென்மத்துல என் கூட வந்து சேர்ந்துடலாம். நீங்க நல்லவர்களா வாழ்ந்து ஏழு ஜென்மத்துல பக்தர்களா வாழ்ந்து ஏழு ஜென்மத்துல என்னோட வந்து சேர்ந்துடலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜெயா விஜயா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க கெட்டவர்களாவே இருந்து மூணு ஜென்மத்துல வந்துடுறோம், ஏன்னா வந்து எங்களால வந்து ரொம்ப வருஷம் உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னு ஜெயா விஜயா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருமாள் வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஜென்மங்கள் அவர் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஜென்மம் திரேதா யுகத்துல வந்து இரண்யாக்ஷன் இரண்ய கசிபுவா பிறக்கிறாங்க ஜெயா விஜயா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து திரேதா யுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கும்பகர்ணன் ராவணனா பிறக்கிறாங்க. அடுத்து வந்து துவாபர யுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே எப்படி பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிசுபாலன் அதுக்கப்புறம் தண்டவக்ரா அப்படின்ற பிறவியை எடுக்கிறாங்க. அவங்க வந்து எல்லாருமே வந்து கடவுளோட கையாலேயே பெருமாளோட கையாலேயே வந்து இறந்து அவங்க திரும்ப ஜெயா விஜயாவா போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு கேள்வி வருது. என்ன கேள்வி வருதுன்னா, அவங்கெல்லாம் கெட்டவர்களாக இருக்கணும்னு சொல்லி செலக்ட் பண்ணுறாங்களே, அப்போ நம்மளும் வந்து கெட்டவர்களாக இருந்தால் மூணு ஜென்மத்தில் போய் சேர்ந்துடலாமே, நல்லவங்களா இருந்தால் ஏழு ஜென்மம் எடுக்கணுமே, கெட்டவங்களா இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா அது அப்படி இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நல்லவர்களாக தான் வாழணும், பக்தர்களாக தான் வாழணும். ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பரவாயில்லை. ஏன்னா நம்ம கடவுளை போய் சேர்றது வந்து நேர்மையான வழியில போய் சேரணும். அதுதான் இப்போ ஜெயா விஜயா அந்த சாய்ஸ் எடுத்தாங்களே தவிர கடவுள் வந்து நீங்க கரெக்டான சாய்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு கடவுள் சொல்லலை. பெருமாள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்க செலக்ட் பண்ண விஷயம் அப்படியே ஆகட்டும்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க மூணு ஜென்மம் பிறக்கிறாங்க, அவங்க வந்து வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் கெட்டவங்களாவே வாழ்ந்தாங்க, பெருமாளோட கையால இறந்து அவங்க வராங்க. ஆனால் நம்ம வந்து பெருமாளோட காலை போய் பற்றுறது மட்டுமே முக்கியமே இல்லை, நேர்மையான வழியில போய் நம்ம பெருமாளோட காலை பற்றணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நம்ம பக்தர்களாக தான் இருக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் கூட நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பொருளை வந்து வாங்கி அதுக்கு ஒரு லாபம் வச்சு அதுக்கு ஏதாவது நம்ம சேர்த்து அந்த பொருளை வந்து இன்னும் மேன்மைப்படுத்தணும்னா அதை செஞ்சு அதை நம்ம விற்று நம்ம ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். இது ஒரு வழி. இன்னொரு வழி வந்து ரோட்ல போறவங்க கழுத்தோட செயின் அறுத்து அந்த ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். ரெண்டுமே சம்பாதிக்கிறது தான். ரெண்டுக்கு ரெண்டுமே நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறது தான். ஆயிரம் ரூபா நம்மளுக்கு கிடைச்சிருது. ஆனால் அது எப்படி சம்பாதிக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது நேர்மையான வழியில தான் சம்பாதிக்கணும். அந்த கழுத்துல செயின் அடிக்கிறதுன்றது தவறான விஷயம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா. அந்த மாதிரி வந்து நம்ம நம்ம நார்மலாக ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்கே நேர்மையான விஷயத்தை தான் சம்பாதிக்கணும் அப்படின்னா கடவுளை போய் அடையிறதுக்கு நிச்சயமாக நேர்மையான விஷயத்தை தான் சம்பாதிக்கணும் இல்லையா. அதனால நம்ம நேர்மையான விஷயத்துல தான் மோட்சம் அடையணும், நேர்மையான வழியில தான் நம்ம வந்து கடவுளோட காலடி பட்டணும் அப்படின்றது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயா விஜயாவோட ரோல் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல். அவங்க துவாரபாலகர்கள். அப்போ ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம வந்து உள்ள போறதுக்கு முன்னாடி ஜெயா விஜயாவோட பர்மிஷனோட தான் உள்ள போகணும் அப்படின்னு ஆண்டாள் வந்து முயற்சி பண்றாங்க. ஆண்டாள் வந்து அவங்க இமேஜினேஷனா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி பாடும்போது கூட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பக்தர்களுக்கு நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஜெயா விஜயோட பர்மிஷன் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே கியூல வந்து பெருமாளை தரிசிக்கிறதுக்காக போவோம். அப்ப இந்த பக்கம் ஜெயா அந்த பக்கம் விஜயான்னு சொல்லிட்டு ரெண்டு துவாரபாலகர்கள் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம ஏளனப்படுத்தக்கூடாது, அவங்கள தரிசிக்கணும். அவங்களையும் வந்து நான் உள்ளே போய் பெருமாளை பிரார்த்திக்க போகிறேன் உங்களோட அனுமதியோட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடந்து போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் ஆண்டாள் வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியம். ஆனால் நிறைய பேர் நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னா, சும்மா நம்ம வெட்டி பேச்சா நம்ம வந்து பேசிகிட்டு இருப்போம், அரட்டடிச்சிட்டு இருப்போம் நம்ம கியூவில் நிற்கும் போது.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து உள்ளே போகிறதுக்கு தகுதியானவங்க அப்படின்ற மாதிரி நம்ம அந்த கடவுளோட நாமங்களை சொல்லிக்கிட்டே தான் நம்ம அந்த இடத்த கிராஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரையும் தரிசித்து நான் உள்ளே போகிறேன், உங்கள் அனுமதியோட உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க எல்லாருமே நம்மளை அருள் பாலிப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே அந்த பவர் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொரு விஷயமும் என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோயிலில் வந்துட்டு பூசாரி ஐயருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்மளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னா கூட அவங்க தான் அவங்க வாயால் அந்த அர்ச்சனை மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுறாங்க இல்லையா? அவங்க கிட்ட ரொம்ப பணிவோடு நடந்துக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. ஏன்னா அவங்க தான் வந்து நம்மளை அந்த கடவுள்கிட்ட போய் சேர்றதுக்கான வழியை பண்ணுறாங்க. அப்போது அவங்க கிட்ட நம்ம எந்த கோவத்தையும் காமிக்க கூடாது. அவங்க வந்து நீங்க சாமியை மறைக்கிறீங்கன்ற மாதிரி கோவத்தை காமிக்கிறதோ அப்படிலாம் சொல்லாம, எங்களுக்கு சாமியை தரிசிக்கணும், கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்ற மாதிரி பணிவோடு அவங்களோட பேசணும். அதே மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கிட்ட ரொம்ப பணிவோடு நடந்துக்கணும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஜெயா விஜயாக்கு நேர்ந்த விஷயம் என்ன, கனக குமாரர்களால சாபம் பெற்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியணும். அந்த பூசாரி அந்த ஐயர் அவங்களுக்கும் தெரியணும். அதே மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா பணிவோட தான் அவங்கள போய் ரீச் கடவுளை ரீச் பண்ண முடியுமே தவிர, கடவுளுக்கு முன்னாடி நீங்க இன்னொருத்தர் திட்டுறீங்கன்னா அது கடவுளையே திட்டுற மாதிரி ஆயிடும். அதையும் நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்த ஆண்டாள் வந்து இந்த லைன் மூலியமா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அந்த வாயில் காப்பான் இமேஜினேஷனா வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை செல்லும்போது நேரா கடவுள் காலடியிலே போயிடலாம்ல, அந்த மாதிரி போல ஆண்டாள் அவங்க இமேஜினேஷனே பண்ணா கூட அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல துவாரபாலகர்கள் அவங்கள வந்து நம்ம மதிச்சுட்டு தான் நம்ம உள்ள போகணும் அப்படின்றத இந்த பாசுரம் மூலியமா நம்மளுக்கு தெளிவுபடுத்துறாங்க. வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு வேளை இப்போ போன பாசுரம் வந்து கான்வர்சேஷனா இருந்துச்சு, இந்த இந்த பாசுரம் வந்து திரும்ப பழைய மாதிரி ஆண்டாளே தான் பேசுறாங்க. ஒரு வேளை வந்து அந்த ஜெயா விஜயா அந்த துவாரபாலகர்கள் அந்த வெளியில இருக்கிற காப்பான் வந்து கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அந்த அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆயர் சிறுமிய ரூமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நாங்கெல்லாம் வந்து ஆயர்பாடி சிறுமிகள், நாங்கெல்லாம் வந்து மா இவரை பார்க்க வந்திருக்கோம், மாயன் மணிவண்ணனை பார்க்க வந்திருக்கோம். மாயன் மணிவண்ணன் நேத்தே எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு, நேத்தே எங்களை வான்னு சொல்லிட்டாரு, அதனால கதவை திறங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வர சொன்னாங்க, வந்தா வந்து நாங்க இஷ்டப்பட்டதெல்லாம் எங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு கண்ணன். அதனாலதான் நாங்க எல்லாம் வந்திருக்கோம், நாங்க அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோம், நீங்க வந்து கதவை திறங்க, நீங்க கதவை திறந்தாதான் நாங்க அது போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி பல பேர் வந்து தான் பிரச்சனை பண்ணாங்க கண்ணனுக்கு இல்லையா? அதனால வந்து அந்த காப்பான் வந்து அவ்வளவு சீக்கிரம் கதவை திறக்க மாட்டான். காரணம் என்ன அப்படின்னா, இதே மாதிரிதான் அழகான ஒரு பொண்ணு வந்தா அவ பூதனை, அவ ராட்சசியா ஆச்சு, கடைசியில கண்ணனோட உயிருக்கே ஆபத்து தர்ற மாதிரி ஆச்சு. அதனால உங்களை மட்டும் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஆயர் சிறுமியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்களாம் அவங்க ரொம்ப நல்லவங்கங்க, நாங்க வந்து பாருங்க, நாங்க ஆயர்பாடியில் இருக்கிற அந்த சிறுமிகளை போல நாங்க அதனால நாங்கள் வந்து கண்ணனுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து கண்ணனோட அருளை பெறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டாள் தூயோமாய் வந்தும் துயிலெழ பாடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, நாங்கள் ரொம்ப தூய்மையா வந்திருக்கோம், நாங்கள் வந்து ரொம்ப மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு கடவுளே கதி, பெருமாள் தான் எங்களுக்கு வேணும், கண்ணன் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு தூய்மையான எண்ணத்தோட நாங்கள் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? துயிலெழ பாடுவான், நாங்கள் வந்து பாடி கண்ணனை எழுப்ப போகிறோம், அதுக்காக வந்திருக்கோம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எதுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்? நாங்கள் வந்து தூய்மையாக வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து எல்லாரும் ஒன்று கூடி கண்ணனை எழுப்புறதுக்காக வந்திருக்கோம். கண்ணனை துயிலெழ பாடுவான் பாடி நாங்கள் வந்து அவரை வந்து எழுப்புறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா அப்படின்றாங்க. அப்படின்னா தா இரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இப்பெல்லாம் அவரை பார்க்க முடியாது அப்படின்னு முன்னம் பின்னம் மாறி மாறி பேசிடாதீங்க, கதவை திறந்து விடுங்க, நீங்க வந்து இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க அப்படின்லாம் சொல்லி எங்களை அனுப்பிடாதீங்க, வேற வேற மாதிரி மாத்தி மாத்தி பேசிடாதீங்க, எங்களுக்கு எப்படியாவது இந்த கதவை திறந்து வழி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கூடவே என்ன சொல்றாங்கன்னா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு. இந்த நிலைக்கதவு, இந்த நிலைக்கதவு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நீக்கி எங்களை உள்ள அனுப்பக்கூடாதா, அதை நீங்க திறக்கக்கூடாதா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு வந்து ஆன்மீக பேச்சாளர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஏங்க அந்த கதவு அப்படியே தான் இருக்க போகுது, இமேஜினேஷன் தானே, இவங்க அந்த கதவை திறந்துட்டு உள்ள போயிடலாம்ல, ஏன் வந்து திறக்காம அதை காப்பான் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க? ஏன்னா இமேஜினேஷன். இப்போ அந்த இடத்துல ஒரு ஆள் இருந்தாங்கன்னா நம்ம வந்து திறக்க சொல்லி சொல்லலாம், இல்ல பூட்டு போட்டிருக்குன்னா பூட்டு சாவி எங்கெங்க திறங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க இமேஜினேஷன்ல தானே இருக்காங்க, வந்தாங்க பர்மிஷன் வாங்கியாச்சு உள்ள போலாம்ல. அதுக்கு ஆன்மீக பேச்சாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டாளால் அப்படி போக முடியாதான். காரணம் என்னன்னா, இப்ப அந்த கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவு எதுக்காக இருக்கு? அந்த கதவு வந்து கெட்டவங்க உள்ள வந்துடக்கூடாது, உள்ள இருக்கிறவங்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தானே அந்த கதவு இருக்கு. அந்த கதவு கண்ணனுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ஆண்டாளுக்கு ரொம்ப முக்கியமா அந்த கதவு. அந்த கதவு ரொம்ப இம்பார்ட்டன்டான கதவா, ஏன்னா அது கண்ணனை காப்பாத்துற கதவு இல்லையா, அது வந்து ஒரு ஒரு சப்போர்ட். அது வந்து இந்த கதவை திறந்தாதான் கெட்டவங்க உள்ள வர முடியும்னு இருக்கு இல்லையா. அப்போ கண்ணனுக்கு அது எந்த அளவுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ தெரியாது, ஏன்னா யார் வந்தாலும் கண்ணன் வந்து கொன்னுடுறாரு, கண்ணன் வந்து வதம் பண்ணிடுறாரு. அதனால கண்ணனுக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை, யார் வேணா வாங்க அப்படின்ற மாதிரி சினிமால சொல்ற மாதிரி அவர் சொல்லிடுவாரு. ஆனா ஆண்டாளுக்கு பயம், ஏன்னா இது வரைக்கும் வந்த ராட்சசர்களை கண்ணன் கொன்னுட்டாரு, இப்ப ரொம்ப கொடூரமான யாராவது வந்து கண்ணனுக்கு ஏதாவது பாதிப்பு ஆயிடுச்சுன்னா அப்படின்ற பயம் ஆண்டாளுக்கு இருக்கு. அதனால ஆண்டாள் கதவை திறக்க மாட்டாங்களாம், அவங்களே கதவை திறந்துட்டு போக மாட்டாங்களாம். அவங்க காப்பான் கிட்ட தான் எங்களுக்காக நீ கதவை திற அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கப்புறம் யாராவது வந்தா கதவை திறக்கணும்னு நீ தான் முடிவு பண்ணணும். எங்களுக்கு தெரியாது இல்ல, வரவங்க எல்லாருமே நல்லவங்களா கெட்டவங்களான்னு எனக்கு தெரியாது. காப்பானா நீ இருக்க, உனக்கு தெரியும், நீ வந்து கரெக்டான ஆளை தான் உள்ள அனுப்பணுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா எனக்கு தெரியாது, எங்களுக்கு கதவை திறங்கன்னு தான் நான் சொல்ல முடியுமே தவிர, நான் வந்து இப்போ நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க ஸ்ட்ரிக்டா தான் இருக்கணும். நீங்க ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா கெட்டவங்க யாராவது உள்ள வந்துருவாங்க. அதனால நீங்க ஸ்ட்ரிக்டாவே இருங்க.
இப்போ நாங்களே கதவு திறந்துட்டு போனால் என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த காலத்தில் பாருங்க, இந்த தள்ளு இழு அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள் எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? இப்போ அதில் அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து இப்போ சம்டைம்ஸ் வந்து நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கையில் எல்லாருமே யாருமே அதை தப்பு பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தள்ளு அப்படின்னு எதில் போட்டிருக்கோ அங்கே இடத்துல நம்ம இழுப்போம், இழு அப்படின்னு எங்கே போட்டிருக்கோ அந்த இடத்துல நம்ம தள்ளுவோம். இந்த மிஸ்டேக் செய்யாத ஆளே இருக்க முடியாது. ஏன்னா அந்த டைம்ல ஏதோ ஒரு மைண்ட்ல அது தோணவே தோணாதுல்ல. அந்த காலத்துல பாருங்க, கண்ணன் இருக்கிற வீட்டில் அதெல்லாம் இருக்காதான். அதனால ஆண்டாளுக்கு என்ன பயம்னா, ஒருவேளை நம்ம வந்து தள்ளுன்னு போட்டதுக்கு பதிலாக நம்ம இழுத்துட்டோ, இல்லை இழுன்னு போட்டதுக்கு பதிலாக நம்ம தன் தள்ளணும் அப்படின்னா கதவு இப்போ இப்போ அந்த கதவை உடஞ்சிரும். இப்பவே இருக்கு பாருங்களேன், இப்பவே அந்த கதவை நம்ம மாற்றி செஞ்சோம்னா அந்த கதவுல ஒரு அதிர்வு ஏற்படும், அந்த கதவே உடஞ்சிரும். எல்லாம் அந்த கண்ணாடியில வந்து செஞ்சிருக்காங்க அந்த கதவை, அந்த கண்ணாடியே வந்து உடஞ்சிரும். அந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணால் உடஞ்சிருக்கும். நல்ல வேலை அப்படின்னு நம்மளே சொல்லிப்போம், நல்ல வேலை எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கதவை திறந்துட்டு போவோம்ல. ஆண்டாளுக்கு அந்த பயம் இருந்துச்சான். இப்போ நம்ம வந்து இந்த இதுல தள்ளணும் இல்லை இல்லை இழுணும் இல்லை, இப்போ அதை தள்ளணுமா இழுக்கணுமான்னு தெரியாது. நாங்க பாட்டுக்கு ஏதாவது செஞ்சு இந்த கதவு உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் கண்ணனை எப்படி காப்பாத்துறது? கண்ணன் நம்ம வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் பத்திரமா இருக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த கதவு நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த காப்பான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கட்டும். எங்களை உள்ள விடுன்னு கேட்கிறேன், அதை மட்டும் நீ செய்ய தவிர நான் வந்து நாங்களே கதவை திறக்கிறோம், நாங்க கதவை உடைக்கிறோம் இப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு கண்ணன் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆன்மீக பேச்சாளர்கள் சொல்றாங்க. எவ்வளவு உயர்ந்த நோக்கம், எவ்வளவு வந்து பாசம் இதுல இதுல வந்து அந்த ஆண்டாளோட தூய்மையான மனசு, இது எல்லாமே இந்த பாசுரத்துல வெளிப்படுது. ஸோ அதனால முதல்ல அந்த பாசுரத்தை ஒரு தடவை பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலலப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய்.
நம்ம வந்து ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இந்த பாசுரத்திலிருந்து ஒரு அஞ்சு பாசுரம் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருவல்லிக்கேணி ஸ்ரீ ருக்மணி சமேத ஸ்ரீ வெங்கட கிருஷ்ணாய நமக. திருநீர்மலை ஸ்ரீ அனிமா மலர்மங்கை சமேத ஸ்ரீ நீர்வண்ணன் சுவாமினே நமக. திருவிடந்தை ஸ்ரீ கோமலவல்லி சமேத ஸ்ரீ நித்ய கல்யாண வராகாய நமக. ஆரத்தி பாடல்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதியில் நீரோட்டம் காண்போமா, உள்ளம் அங்கே ஓடுதம்மா.
பாமாலை மலர் கொண்டு பூமாலை அனுதினம் தவறாமல் சூடி கொடுத்தாலாம். பெரியாழ்வார் புத்திரியை தினம் காண வேண்டும் அம்மா ஸ்ரீவில்லிபுத்தூரில்.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.